தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் என திருஞான சம்பந்தர் நேரில் பார்த்த அதே உருவ சிவன். ஐம்பத்தி எட்டு அடியில் கடலின் மொத்த அழகையும் அள்ளிக்கொண்டு வைத்திருக்கும் ஆழிமலா சிவன். அவன் அருளால் இருபத்து மூன்று வயதில் தொடங்கி ஏழு ஆண்டுகளாக பார்த்து பார்த்து செதுக்கிய ஃபைவ் டி சிற்பம். கேரள மாநிலம் ஆழிமலா பகுதியில் கடற்கரையின் குன்றின் மேல் கட்டி முடிக்கப்பட்டிருக்கும் ஐம்பத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மயக்கும் சிற்பத்தை காண பார்வையாளர்கள் குவிந்து வருகிறார்கள். தேவதத்தன் என்ற அந்த இளைஞர் தனது சொந்த செலவில் அந்த சிற்பத்தை வடித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மொத்தமாக ஆறு ஆண்டுகள் அந்த சிலைக்காக நேரத்தை செலவிட்டிருக்கிறாராம். கடலுக்கு அருகில் உள்ளதால் உப்பு காற்று பட்டு அதன் வண்ணமோ அதன் தன்மையோ மாறிவிடக் கூடாது என்பதற்காக முழுமையான ஆராய்ச்சிக்கு பிறகே அந்த சிலை வடிவமைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த சிலையின் உருவம் குறித்து வெளியாகியுள்ள தகவலில் சிவபாத விருதையருக்கும் பகவதியாருக்கும் மகனாக தோன்றிய திருஞான சம்பந்தரை சீர்காழி தோணியப்பர் கோவில் குளக்கரையில் அமர வைத்துவிட்டு அந்த தம்பதியர் நீராடச் சென்ற போது சம்பந்தர் பசியின் காரணமாக அழுதாராம். அப்போதே அவர் ஒரு தெய்வ குழந்தை என அறிந்து கொண்டு அவரது குரலை கேட்ட சிவன் பார்வதி தேவியிடம் குழந்தையின் அழுகையை போக்க ஞானப்பால் ஊட்டுவாயாக என அருள அன்னை பராசக்தி குழந்தையின் அருகே வந்தாளாம். சம்பந்தரை வாரி அணைத்து முத்தமிட்டு மகிழ்ந்து மடி மீது அமர்த்தி கொண்டு பாலினை பொற்கிண்ணத்தில் ஏந்தி சம்பந்தரின் கண் மலரிலே வழிந்த நீரை துடைத்து பால் அமுதத்தினை ஊட்டினாளாம். பிற்காலத்தில் திருஞான சம்பந்தர் தான் கண்ட சிவனின் அந்த அடையாளங்களை தோடு உள்ள செவியன் எருதின் மேல் ஏறி வந்தார். ஒரு தூய்மையான வெண்மையான நிலவை தலையில் சூடியிருந்தார். சுடுகாட்டில் உள்ள சாம்பலை பொடியாக உடலெல்லாம் பூசியிருந்தார். அவர்தான் என் உள்ளங்கவர் கள்வன் என பாடியிருந்ததன் அடிப்படையில் இந்த சிலை நிறுவப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
जय देव जय मंगलमूर्ती ओ श्री मंगलमूर्ती, दर्शन मात्रे मन कामना पूर्ती. जय देव जय देव.